லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ ருக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்துரை மேல் துயில் கொண்டாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேன் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் திருக்கண்ணபுரத்து பாசுரங்களின் வரிசையிலே இது பதினோராவது பாசுரம், எழுநூத்தி பதினோராவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கண்ணின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோணி பதிவிருத்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியர் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி பதினோராவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரத்து பாசுரத்தின் வரிசையிலே இது பதினோராவது பாசுரம். தெள்ளியீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளியீர் வெய்ய விழுதி வண்ணா ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாளிவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. இந்த பாசுரத்திலே தாய் ஸ்தானத்திலிருந்து பெருமாளை பிரிந்ததனால் பரகால நாயகிக்கு ஏற்பட்ட பிரிவாற்றாமையை குறித்தும் அவருடைய உடல்நிலை குறித்தும் பேசுகிறார் ஆழ்வார். தெளியீர் என்று சொல்கிறார் பெருமாளை பார்த்து, தெளிந்த அறிவுடையவரே, அதனாலேயே நீ தேவர்க்கும் தேவராய் இருக்கக்கூடியவர். திருத்தக்கீர் என்றால் பெரிய பிராட்டிக்கு தகுதியானவரே. வெள்ளியீர் என்றால் சுத்தமான நல்ல குணங்களை உடையவரே. வெய்ய வழு வெய்ய விழுநிதி வண்ணர் காய்ச்சின சிறந்த பொன்பொன்ற மேனி.
என்று சொல்கிறார். கிரண்ய வர்ணம் என்று வடமொழி சொல்லுது. இது என்ன அநியாயம் ஓ என்று ஆச்சரியப்படுகிறாள். ஓ, இது என்ன அநியாயம், என்னுடைய பெண்ணான பரகால நாயகியானவள் கரை பிறண்டு ஓடுகிற நீரை உடையவளாக இருக்கிறாள். காரணம், அவர் திருக்கண்ணபுரத்தை பார்த்ததை நான் பார்த்து விட்டேன். திருக்கண்ணபுரத்தையே தொழுது கொண்டிருக்கிறாள். இவளை விட்டு நீ பிரிந்து சென்ற காரணத்தினால் யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைப்பதனால் இவளும் ஒரு விதத்திலே கள்வனுக்கு எதிர்ப்பதமான கல்விதான். அப்படி இருக்க அவருடைய கைகை விலைகளை நீ பிரிந்ததனால் இளைத்து போய் அதையும் எடுத்துச் செல்வது உமக்கு தகுந்ததுதானோ, நீ கொள்ளையடிப்பதற்கு தகுந்ததுதானோ என்று கேட்கிறார் ஆழ்வார். பெண்ணானவள் தன்னை பிரிய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போன பெருமாள் பிரிந்தே சென்று விட்டார் என்றுடனே கை விளையல்கள் எல்லாம் உதிர்ந்து கீழே போய்விட்டதாம். பெருமாள் இல்லை இல்லை, உன்னுடைய சுபாவத்தினால் நான் உன்னிடமே இருக்கப் போகிறேன் என்று சொன்ன உடனே கையில் மிகுத்து இருந்த வளையல்களும் வெடித்து விட்டதாம். காரணம், உடல் அவளுக்கு உடனே பூரித்து போய்விட்டது என்று அனுபவிக்கிறார்கள். என் பிள்ளை தென் திருக்கண்ணபுரத்தை தொழுதாள் என்பதை எனக்கு தெரிகிறது. அவள் உன்னையே ஏற்றுக்கொண்டு உனக்காகவே இருக்க வேண்டும் என்று நினைத்ததனால் அவருடைய கைவளையை கொள்ளை கொள்வது உம்முடைய தகுதிக்கு சரியானா சௌரிராஜ பெருமாளே சொல்லும். இவருடைய கைவிளைகளை அவர் கொள்வதாவது என்னவெனில், பிரிவாற்றாமையால் இவள் உடம்பு இளைத்து கைவளைகள் கழன்று விழும்படுவையா இருப்பதனாலே பெருமாள் எடுத்துக்கொண்டு விட்டார் என்று சொல்கிறார். இவளை நீர் இப்படி ஈர்க்கும் போல இளைத்து போகும்படி செய்தீரே, இது உம்முடைய தகுதிக்கு நியாயம்தானா என்று அவளுக்கு நீ நித்திய சந்தோஷத்தை கொடுத்து அவள் உடம்பை புஷ்டியாக வைத்துக் கொள்வது என்பதோ உன்னுடைய தகுதிக்கு அழகு என்று ஆழ்வார் பெருமாளை பார்த்து சொல்லுவதான பாசுரம். முதல் திருமொழியில பேசுகிற போதே ஆழ்வார் சொன்னார், பரகால நாயகி திருக்கண்ணபுரத்து பெருமாளை கண்டு வந்திருக்கிறாள் என்று இவளுக்கு சந்தேகத்திலேயே பாடினார். அவள் உடல் இளைத்து போனதை பார்த்த உடனே அந்த சந்தேகம் தாயாக இவளுக்கு தெரிந்து விடுகிறது. எனவே தாயினுடைய தன்மையிலிருந்து பாடுகிறாள் இந்த ஆழ்வார் இந்த பாசுரத்தை. எனவே தன்னுடைய மகள் அவள் பிரிவாற்றாமையால், பெருமாளோட பிரிவாற்றாமையால் கைவிலகெல்லாம் கழண்டு போய் நொந்து போயிருக்கிறாளே பெருமாளே, இது உன்னுடைய தகுதிக்கு நியாயம்தானா, நீர்தானே அவளுக்கு போஷிக்க வேண்டும் என்று சொல்லவும், பெருமாள் அவளை போஷிக்க வேண்டும் என்று நினைத்த உடனேயே அவள் உடல் பூரித்து போனதனால் மீதம் இருந்த கைவளைகள் இருந்ததல்லவா, அதுவும் வெடித்து கீழே விழுந்துவிட்டது என்றெல்லாம் ஆச்சாரியர்கள் அனுபவிக்கிறார்கள். அப்படி தாயாக இருந்து பொழிந்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். தெள்ளியீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளியீர் வெய்ய விழுநிதி வண்ணர் ஓ துள்ளு நீர் கண்ணபுரத் தொழுது ஆளிவள் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. காயேன வாச்சா மனசேந்திரி உத்யாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாள் ஒருவருக்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.